சிவாய்க்கிற நமக்கெல்லாம் கடவுளை எப்படி தேடணும், தேடி எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக நமக்குள்ள சொல்றார். கடவுளை எங்க தேடுறது? என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்தது இல்லையே, என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்து கொண்ட பின், என்னிலே இருந்த ஒன்றை யாவர் காண வல்லாரோ, என்னிலே இருந்திருந்து யான் உணர்ந்து கொண்டேனே. கடவுள் என்ற பொருள் எங்கெங்கேயோ தேடி அலைஞ்சி எங்கேயுமே காண முடியாம தன்னுடைய உடலுக்குள்ளவே நான் தேட ஆரம்பிச்ச பிறகு என்னிலே இருந்த ஒன்றை யான் அறிந்ததில்லை. முதல்ல நான் தெரிஞ்சுக்கல, அப்புறம் நான் என்னிலே இருந்த ஒன்றை நான் அறிந்து கொண்ட பின் அதனோடவே உறவு கொள்றேனே. அந்த மாதிரி உலக மக்கள் அனைவரும் இறைவன் என்ற ஒரு பொருளை தனக்குள்ளவே தேடுனீங்கன்னா அதை தெரிஞ்சுப்பீங்க, அதோட இணைஞ்சிடுவீங்க. அதுவே முக்தி மோட்சம் இதுக்கு வழிவகுக்கும். சொல்றார். அடுத்தது, நினைப்பதொன்று கண்டிலேன் நீ அல்லாது வேறில்லை, நினைப்புமாய் மறப்புமாய் நின்ற மாயை மாயையே, அனைத்துமாய் அகண்டமாய் அனாதிமுன் அனாதியாய் எனக்குள் நீ உனக்குள் நான் இருக்குமாறு எங்கனே. கடவுள்ன்ற ஒரு நினைப்பு எப்படி வருது உனக்கு அப்படின்னா, கடவுளே உனக்குள்ள இருக்கிறதால தான் கடவுளுன்ற நினைப்பே உனக்கு உண்டாகுது. கடவுளுன்னு ஒண்ணு இல்லைன்னு சொன்னா நினைப்பே உனக்கு ஒண்ணு, கடவுளுன்ற நினைப்பே உனக்கு வராது. அதனால கடவுளே உனக்குள்ள இருந்துதான் நினைவை ஊட்டுறான். அதை வந்து மறக்கிறதும் இல்லை, நினைக்கிறதும் இல்லை. அது எங்க மறந்து எங்க நினைக்கிறது, ரெண்டுமே அதுவாகவே இருக்குது. இப்போ உடல் வேறு உயிர் வேறா இருக்குது. உடல் வந்து விழுந்து போது உயிர் இல்லை. உயிர் இல்லாத போது அதை கடவுள் இருக்கிறார் இல்லை அப்படின்னு அது பேசுமா? பேசாது. அப்போ எப்போ பேசுறோம், எப்போ நினைக்கிறோம், எப்போ மறக்கிறோம்னா கடவுள் நமக்குள்ளவே இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு அதெல்லாம் அந்த நினைப்பெல்லாம் உருவாகுது. அதனால ஆராய்ந்து பார்த்து உங்களுக்குள்ளவே அதை அறிய முயற்சிகள் செய்யுங்க, அதை அடைஞ்சிடுவீங்க. அடைஞ்சிங்கன்னா நீங்களும் நிம்மதியா இருக்கலாம், அடுத்தவங்களுக்கும் எடுத்து சொல்லலாம். இந்த கடவுள்ன்றது இது வேற அது வேற அப்படிலாம் கிடையாது. கடவுள்ன்றது ஒண்ணுதான்.
அரியும் அல்ல, அரணும் அல்ல. அப்புறத்தில் அப்புறம் கருமை செம்மை வெண்மை கடந்து நின்ற காரணம் துரியமும் கடந்து நின்ற தூர தூர தூரமே. கடவுள்கிட்ட கருப்பும் இல்லை, சிகப்பும் இல்லை, வெள்ளையும் இல்லை, எதுக்கும் சேராத அது ஒரு தனித்த நிறம். அது அதுக்கு பேர் அரியும் கிடையாது, அரணும் கிடையாது. ஆனால் அது இல்லாத இடமும் கிடையாது. அதனால அதை வந்து நம்ம தேடி அடையணும். இந்த மனித பிறவியாகப்பட்டது அதுக்காக தான் பிறந்தோம். இல்லைன்னா மற்ற ஜீவராசி மாதிரி நம்மளும் ஒரு ஜீவனாவே வாழக்கூடாது. ஜீவன் அப்படின்னா மனுஷன் அர்த்தம், சிவம் அப்படின்னா கடவுள்னு அர்த்தம். ஜீவனாய் இருக்கப்பட்ட உயிரை சிவமாக மாற்றும் போது நம்மளும் கடவுளாக அடையலாம். கடவுள் என்றது ஏதோ ரொம்ப தூரத்தில் இருக்குது அப்படின்னு நினைக்காதீங்க. தூரம் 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 என்று சொல்லுவார்கள் சோம்பர்கள். அது ரொம்ப தூரம் பா கடவுள் அடையிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. பாரும் பின்னும் எங்குமாய் பரந்த அப்பரம் ஊரும் நாடும் காடுமேடி உழன்று தேடும் ஊமைகள் நேரதாக உம்முள்ளே அறிந்துணர்ந்து சொல்லுமே அப்படின்றாரு. இது காடு மேடெல்லாம் கா தேடி திரிஞ்சு அடையிற பொருள் இல்லப்பா. நேரா உனக்குள்ளவே நீ அறிஞ்சி அடுத்தவனுக்கு சொல்ல வேண்டிய விஷயம். அதை அறியாததால உன்னால அடுத்தவனுக்கு சொல்ல முடியல. நீயும் காடு மேடெல்லாம் அலைஞ்சு தேடிக்கின்னு இருக்கிற. தேடாம ஒரே இடத்துல உட்கார்ந்து உன்னையே உன் உயிரையே கவனிச்சீன்னாக்கா உண்மை உனக்கு விளங்கிடும். உலகத்தை பார்க்கும்போது உண்மை தெரியாது, பொய் தான் விளங்கும். ஏன்னா உலக தோற்றங்கள் ஒரு பொய்யான மாயை. அது நீ உன் உடலும் ஒரு பொய்யான மாயை. ஆனால் உனக்குள்ள இருக்கிற உயிரோ மெய்யான பொருள். அந்த மெய்யான பொருளை உணரணும்னா நீ உனக்குள்ளவே உன் மனசை செலுத்தணும். உலகத்து மேல செலுத்தாம இருந்தேன்னா உண்மைகளை நீ தெரிஞ்சுக்கலாம். அதனாலதான் அப்படி சொன்னாரு. நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், வாழ வேணும் என்றலோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் ஓலை வந்தபோது கை கலந்து நின்றிடும் ஆழமுண்ட கண்டனார் பாதம் அம்மை பாதம் உண்மை. பெரிய வீடு கட்டுற, யமன் கூட வர முடியாது, ஒரு காத்து கூட நுழைய முடியாத அளவுக்கு வீட்டை கட்டுற. ஆனா யம தூதருங்க வந்து உன்னை மோதும் போது நீ உ- கீழே உழுந்து உன் உடல் விழுந்து உன் உயிர் உடலை விட்டு கழன்று ஓடி போகும்போது நீ கட்டின வீடு ஏது, நீ மகிழ்ந்த ச- சந்தோஷம் ஏது? எதுவுமே இல்லையேப்பா. அதுக்குள்ள அந்த காலன் வந்து மோதத்துக்கு முன்ன அந்த ஆழமுண்ட கண்டனார் அறிஞ்சிட்டீன்னாக்கா உனக்கு உண்மையே உணர்ந்துடுவியப்பா நீ அப்படின்றார். அதனால ஒவ்வொரு ஞானிகளும் நமக்காகவே சொல்லியிருக்கிறாங்க. நெருப்பை மூட்டி நெய்யை விட்டு நித்தம் நித்தம் நீரிலே விருப்பமோடு நீர் குளிக்கும் வேத வாக்கியம் கேளுமேன். நெருப்பும் நீரும் உம்முலே நினைத்து கூற வல்லாரேல் சுருக்கமற்ற ஜோதியை தொடர்ந்து கூடல் ஆகுமே. காட்டுல குளத்துல போய் குளிச்சுட்டு ஒரு யாகத்தை வளர்த்தி போறதால நீ கடவுளை அடைய முடியாதுப்பா. அந்த நீரும் நெருப்பும் உனக்குள்ளவே இருக்குது. நீ ஆராய்ந்து பார்த்தீன்னா சுருக்கமற்ற சோதி உனக்குள்ளவே அந்த கடவுள் என்ற சோதி தோன்றுமே, அதை நீ பார்க்கலாமே அப்படின்றாரு. இத மாதிரி பல மகான்கள் பல விஷயங்களை நமக்கு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதெல்லாம் நம்ம உணராம எதையோ தேடிக்கின்னு உண்மை தெரியாம தேடி அலையிறதால நம்மளும் கெட்டு அடுத்தவனையும் கெடுக்கிறோம். அதனால் சொல்றாரு, இந்த உலகத்தை பார்த்து வாழும்போது எப்படிடா நீ வாழ்வ அப்படின்னு. ஆடு காட்டி வேங்கையை அகப்படும் ஆறு போல், மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோன்றாரு. காட்டுல ஒரு வேங்கையை பிடிக்கணும்னா ஒரு கூண்டு அடிக்கணும். அந்த கூண்டுக்குள்ள ஒரு ஆட்டுக்குட்டியை விடணும். அந்த ஆட்டுக்குட்டி கத்துச்சுன்னா அந்த வேங்கை காட்டுக்குள்ள இருந்து வரும் ஆடை பிடிக்கிறதுக்கு. ஆனால் ஆடை பிடிக்க வந்த வேங்கை கூண்டுக்குள்ள அகப்பட்டு மாட்டிக்கும். அந்த மாதிரி நீ மாட்டிக்க கூடாதுடா இந்த உலகத்துல. மாடு காட்டி என்னை நீ மதிமயக்கல் ஆகுமோ. அப்போ இந்த உலகம்ன்றது ஒரு அழகான மாடு மாதிரி, அதை காட்டி நீ என் அறிவை மயக்கிடலாமா? மா மயக்க கூட மயக்க கூடாது, நான் மயங்கவும் கூடாது. அதனால கோடு காட்டி யானையை கொன்றுரைத்த கொற்றவா, நல்ல வழியை காட்டி மதம் என்ற மனம் என்ற யானையை கொன்ற இறைவா, நீ எனக்கு வீடு காட்டி என்னை நீ வெளிப்படுத்த வேணுமே. என்னை நான் எப்படி வாழணுன்றது நீ தாயா முடிவு பண்ணணும். உன் நீ என்னை இந்த உன் நல்ல வீடு, நான் உண்மையான வாழ வேண்டிய வீடை எனக்கு காட்டு. இப்ப நான் வாழ்ந்துக்கின்னு இருக்கிற இருக்கிற வீடு உண்மையான வீடு இல்லை அப்படின்றதுக்காக இதெல்லாம் நமக்கு இந்த அறிவுரைகள்லாம் சொல்றாங்க. இதையெல்லாம் கேட்டு நம்ம நல்ல ஞான மார்க்கத்தை, நல்ல குருவை நாடி போலியான விஷயத்துல போய் சேர்ந்து பாழாகாம உண்மையான ஞானத்தை தேடி அலைஞ்சி அதை அடையும் போது உன் மனமும் நிம்மதி, நீ இறைவனையும் சேரலாம். இதுக்கெல்லாம் தான் இங்க வழி சொல்லி பிரம்மசூத்திர குழுவில் அதெல்லாம் வழி சொல்லிங்கிறோம். பிரம்மசூத்திர குழுவில் ஜாதி, மதம், குலம், கோத்திரம் எதுவும் கிடையாது. நல்ல மனசு உள்ளவன் நல்ல மனிதனா இருக்கணும். அது மட்டும்தான் இங்க தேடுறோம். இதை அதை தான் இங்க சொல்லி கொடுத்துன்னுக்குறோம். வரவங்களுக்கும் அதை தான் நம்ம சொல்றோம். நீங்களும் இப்படி இருக்கணும், யா எந்த ஜாதி மதத்துக்கும் நீங்க அடிமையாகக்கூடாது அப்படின்னு சொல்லின்னுக்குறோம். அதனால இனிமேல் இது வரைக்கும் வாழ்ந்த வாழ்க்கை எப்படியாவது போகட்டும். இனிமேல் வாழற வாழ்க்கை உங்க வாழ்க்கையும் இறைவனுடைய நினைப்பையும் வச்சு வாழ்ந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அமைதியாகவும் இருக்கும், சிறப்பாகவும் இருக்கும். நன்றி, வணக்கம்.
ஆத்மா வணக்கம்.
ஆத்மா வணக்கம்மா.
எல்லா காரியங்களுக்கும் கடவுளின் துணை இருப்பது அவசியம் என கருதுவது ஏன்? நமது முயற்சிக்கு அது எவ்வாறு பணிபுரிய முடியும்?
ஆ.
கடவுளினுடைய துணை இல்லாமல் உன் முயற்சியே கிடையாது. உனக்குள்ளே நான் பல வீடியோக்களில் சொல்லிக்கிறேன், கடவுள் உனக்குள்ளே இருக்கிறாருன்னு. கடவுள் உனக்குள்ளே இருக்கிற வரைக்கும் தான் உன்னுடைய முயற்சிகள் எல்லாம். அந்த முயற்சின்றதுன்னா அறிவுன்னு அர்த்தம். அந்த அறிவு பூர்வமாக நீங்கள் முயற்சி பண்ணி வெற்றி அடையும் போது உங்கள் மனம் சந்தோஷப்படுது, அதில் தோல்வி அடையும் போது உங்கள் மனம் துக்கப்படுது. ஆனால் கடவுளினுடைய துணை இல்லாமல் ஒரு மனிதன் கூட நடமாடவே முடியாது. ஏன்னா கடவுள் இருக்கிற வரைக்கும் தான் இவனுக்குள்ளே இவன் நடக்கிறது, ஓடுறது, உட்கார்றது, செய்யறது எல்லா செயலுக்கும் அடிப்படையே. கடவுளுடைய துணை இல்லைன்னா இவன் வெறும் போனமாக தான் கிடப்பான். அதனால் எல்லா செயலுக்கும் கடவுளே காரணம்னு செய்கிறவன் தான் முழுமை அறிஞ்சவன் அர்த்தம். அதனால் கடவுளை உணர்ந்து கடவுளுடைய என்னுடைய செயல், அதனால தான் பட்டினத்தார் உஜினியில் சொல்லுவார், என் செயல் ஆவது யாதொன்றும் இல்லை, உன் செயல் என்றே உணரப் பெற்றேன் அப்படின்வார். நான் செய்கிறேன் நான் செய்கிறேன்றது நானுன்ற பொருள் தான் கடவுள் உள்ள. அந்த நானுன்ற பொருள் உள்ளே இல்லைன்னா நீன்றது ஒன்று இல்லை. அதனால் எல்லா செயலும் கடவுளினுடைய துணையோடு தான் உன்னுடைய முயற்சிகளில் நீ ஈடுபடுற. கடவுளும் மனுஷன் சேர்ந்து தான் உலகத்தில் நடமாடின்னு இருக்கிறோம். அதனால் கடவுள் செயல் கண்டிப்பாக தேவைம்மா.
திரிகால ஞானிகள் சொல்லப்படுபவர்கள் யார்? நமது குறைகளை தீர்க்க முடியுமா? நமது எதிர்காலத்தை
யாராலையும் யாரு குறையும் தீர்க்க முடியாது. எந்த ஞானியும் தீர்த்தவனும் கிடையாது. சும்மா ஏமாத்தின்லாம் இருக்கிறதுக்கு இல்லை. எந்த ஞானியும் ஏமாத்தலை. இன்னைக்கு இருக்கிற ஆன்மீகவாதிங்க நான் இதை தீர்த்துறேன் அதை தீர்த்துறேன்னு எவனுக்கும் எவனாலையும் தீர்க்கவே முடியாது. தீர்க்க முடிஞ்சதுன்னா இந்த உலகத்தில் துன்பம்ன்றதே ஒன்று இருக்காது, கஷ்டம்ன்றதே ஒன்று இருக்காது, கவலைன்றதே ஒன்று இருக்காது. எல்லாத்தையும் அவங்களே தீர்த்துடுவாங்க. அதனால் யாராலையும் மற்றவனுடைய செயலை தீர்க்கவே முடியாது. தீர்க்கறதுக்கு வழி சொல்ல முடியும், அவன் தான் தீர்த்துக்கணுமே தவிர இன்னொருத்தர் வந்து தீர்த்துறதா இருந்தால் இந்த உலகத்தில் யாராவது கஷ்டப்படுவாங்களா, யாராவது சாகுவாங்களா? நம்மளே எண்ணி பார்த்தாவே உண்மை தெரியும். அதனால் எந்த மகானோ எந்த ஞானியாலையும் யாருடைய துன்பத்தையும் தீர்க்க முடியாது. அவ துன்பத்தை அவனே அனுபவிக்கணும். அவன் துன்பத்துக்கு காரணம் எதுன்னு சிந்திக்கணும். சிந்திச்சு செயல் புரிஞ்சு அதை சீர்படுத்திக்கணுமே தவிர அவர் தீர்த்துருவார் இவர் தீர்த்துருவார்னா உனக்கு இன்னும் ஒன்றும் தெரியலன்னு அர்த்தம், உண்மை தெரியலன்னு அர்த்தம். அதனால் உன்னுடைய கஷ்டத்தை நீ தான் தீர்த்துக்கணும், என்னுடைய கஷ்டத்தை நான் தான் தீர்த்தணும். என் கஷ்டத்தை நீ தீர்க்கவும் முடியாது, உன் கஷ்டத்தை நான் தீர்க்கவும் முடியாது. ஏமாற்றக்கூடாது தெய்வீகத்தில். முதல்ல நான் சொல்கிற விஷயமே அதுதான். அதனால் நான் தீர்த்துறேன் நீ தீர்த்துறன்றது ஏமாத்தின்னுக்குறோன்னு அர்த்தம். யார் கஷ்டத்தையும் யாரும் தீர்க்க முடியாது. கடனாக இது ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுத்து தீர்த்துறதுக்கு கஷ்டத்தை, அன்றைக்கி போ கஷ்டத்தை தீர்த்துறதுக்கு. இது வாழ்க்கையில் நீ பிறந்திருந்து சாக போகிற வரைக்கும் கஷ்டம் இருக்குது. இதை போய் யார் தீர்க்க முடியும்? நீ தான் தீர்த்துக்கணும். இதனால் யாராலையும் தீர்க்க முடியாதும்மா.
சம்சாரத்தில் உள்ளவர்கள் குடும்பத்தை நடத்த வேலை பார்க்க வேண்டியிருக்கிறது, பொருள் தேட வேண்டியிருக்கிறது.
ஆமாம்,
அவர்களுக்கு பூஜை செய்யக்கூட நேரம் இருப்பதில்லை. ஆனால் மறுபிறவினால் நல்ல பலன் கிடைக்குமா?
கிடைக்காது.
கிடைக்காது. பூஜை செய்தீங்கன்னா தானே உனக்கு கடவுள் மேலே எண்ணம். சம்சாரம் சம்பாதிக்கணும். எத்தனை மணி நேரம் வேலை செய்யுங்க? இருபத்தி நாலு மணி நேரமாக ஒரு மனுஷன் வேலை செய்கிறான். இருபத்தி நாலு மணி நேரமாக குடும்பத்தில் பொம்பளை சோறாக்குறா. ஓ டிவி ஆண்ட உட்காந்து ஒரு மூணு மணி நேரம் நேரத்தை போக்குறோம். பேப்பர் வச்சுக்கின்னு ஒரு மூணு நாலு மணி நேரம் பேப்பரை பேப்பரில் பொழுது போக்குறோம். அப்புறம் கடவுளை பூஜை பண்ணக்கூட நேரம் இல்லைன்னா ஏமாத்தின்னுக்குறோன்னு அர்த்தம். ஏன்னா மனிதன் இருபத்தி நாலு மணி நேரம் எவனும் வேலை செய்ய முடியாது. அவன் குடும்பத்தை காப்பாற்றுறதுக்கு எட்டு மணி நேரம் வேலை செய்தால் போதும், ஒழுங்காக போய். அந்த எட்டு மணி நேரம் வேலை செய்தான்னா அவன் குடும்பம் சீரும் சிறப்புமாக இருக்கும். ஆனால் அவன் வேலை வெட்டிக்கு போகாத ஆறு மாதம் சுற்றிட்டு ரெண்டு மாதம் வேலைக்கு போனால் குடும்பம் கஷ்டப்படும். அதனால் கடவுளை வழிபட நேரம் இல்லைன்னு யாரும் சொன்னால் அது பொய், நிஜம் கிடையாது.
சாமி, நமது அன்றாட வாழ்வில் நம்மை அறியாமலே சில பாவங்களை செய்து விடுகிறோம்.
சரி, ஆ இப்போ சில பேர் பாவங்களை தெரிஞ்சே செய்வாங்க, சில பேர் தெரியாமையே நடந்துடும்.
ஏன், எதற்காக செய்ய வேண்டும்?
அது தெரிஞ்சு செய்யட்டும், தெரியாமல் செய்யட்டும், இனிமேல் திருத்திக்கோ. இது வரைக்கும் செய்தது போகட்டும். இனிமேல் போகிற காலத்தில் கடவுளை நாடி தர்மத்தை நாடி போனீங்கன்னா செய்த பாவங்கள் அத்தனையும் விமர்சனமாகும். அதை விட்டுவிட்டு நான் பாவம் பண்ணுவேன், எனக்கு திறமை இருக்குது, எனக்கு சாமர்த்தியம் இருக்குது, நான் பண்ணுவேன் அப்படின்னு பண்ணீங்கன்னா நீ பின்னாடி நரக வேதனை பட போகிறேன்னு அர்த்தம்.
சாமி, கடவுளின் பக்தி கொண்டவர்கள் எவ்வாறு நடந்து கொண்டாலும் அதை ஏற்றுக்கொள்ளவர்கள் என்று நாயன்மார்களின் சரித்திரம் சொல்கிறது. ஆனால் அனுஷ்டங்களில் சிறிது பிசுங்கினாலும் பெரும்பாவம் என்று சொல்வது ஏன்? தன்னுடைய மகனையே உணவாக சமைத்து போடுற கதைகளை கூட நாம் படித்து இருக்கோம். அதை ஏற்க வேண்டுமா?
ஏற்கிறதும் ஒருத்தர் செய்கிறத ஏற்கிறதும் ஏற்காததும் அவங்களுடைய மன சம்மந்தப்பட்டது. அவங்க வந்து மற்றவங்க ஏற்றுக்கணுன்றதுக்காக அவங்க செய்யலை. ஆனால் அவங்களுக்கு எது சரின்னு பட்டதோ அதை செய்தாங்க. அதை நீங்கள் ஏற்றுக்கணுன்றதுக்காக அவங்க செய்யலை. அவங்க வந்து இறைவனை வந்து நம்புகிறாங்க. அந்த நம்பிக்கையின் பேரில் தன்னுடைய மகனை சீராளன் பேர், அந்த சீராளனை கொன்று கறி சமைச்சு வைக்கிறாங்க. அதுக்கு யாராவது நம்மளால் செய்ய முடியுமா? அது செய்ய முடியாது. ஏன்னா மனம் உள்ள ஒருவனாலையும் செய்ய முடியாது இதை. அவங்களுக்கு மனமே கிடையாது, ஆன்மா மட்டும்தான். அப்போ ஆன்மா மட்டுமா இருந்ததால் இறைவனை முழுக்க நம்பினாங்க. இறைவன் சொன்னார் செய்தேன், இறைவன் சொன்னார் செத்தேன், இறைவன் சொன்னார் வாழ்ந்தேன் அப்படின்ற இறைவனோட கலந்ததால் அவங்க அந்த சீராளன்ற குழந்தைய கொன்று கறி சமைச்சு வச்சாங்க. அதனால அந்த இறைவன் வந்தப்போ அந்த செத்த குழந்தை கூட உயிராக வந்துடுச்சு. அந்த சிவபெருமான் வந்து கூப்பிடுறாரு, சீராளா அப்படின்னும் போது சீராளன் வந்துட்டான். ஆனால் இங்கே சமைச்சு வச்சுக்குது.
இது தெய்வ பக்தியினுடைய உச்சம். இது மற்றவங்க ஏற்றுக்கணும் ஏற்றுக்கணுன்றதுக்காக அவங்க செய்யலை அந்த செயலை. அது உங்களுக்கு சிலருக்கு அருவருப்பாக இருக்கும், சிலருக்கு வந்து ஐயோ இப்படி ஒரு பக்தி செய்கிறாங்களே அப்படின்றதும் இருக்கும். இது இந்த ரெண்டு பேருக்காகவும் அவங்க செயல் இல்லை, அவங்க செயலை அவங்களுக்கு மனசுக்கு பிடிச்சது அவங்க செய்தாங்க. உங்கள் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க, அதுதான் ஏற்றுக்க முடியும். ஏன்னா மற்றவங்க சொல்கிறத யாரும் ஏற்றுக்கிறதே கிடையாது. தாய் சொன்னதை ஏற்றுக்கல, தகப்பன் சொன்னதை ஏற்றுக்கல, மனைவி சொன்னதை ஏற்றுக்கல, த யார் சொன்னதையும் ஏற்றுக்க மாட்டான். அவன் அவன் மனசுக்கு எது பிடிக்குதோ அதுதான் அவன் செயலாக இருக்கும். அதனால் உங்கள் மனசுக்கு எது பிடிக்குதோ அதை செய்யுங்க.
தன்னை எப்போதுமே நேசிக்க வேண்டும் என்று பக்தர்களை சோதிக்கும் கடவுள் சுயநலவாதியா?
கடவுள் எப்பவுமே என்ன நினைன்னு எங்கே சொல்லிக்கிறாரு? எங்கேயுமே சொன்னதில்லை. ஆனால் பக்தனுடைய வெறி, அந்த பக்தனுடைய உச்சக்கட்ட தெய்வீக பக்தி, இதனால் அவன் எந்த நேரமும் அவன் நினச்சின்னு இருக்கிறான். தெய்வத்தை அப்படி நினைக்கணும். தெய்வம் எங்கே இருக்குது? உனக்குள்ளவே இருக்குது. ஆனால் இந்த அஞ்ஞானிகள்னா உடலை மட்டும் நம்பிக்கின்னு வாழறாங்க. உடல் சாக போதுன்றதை உணர்றதில்லை, உடல் மண்ணில் அழிய போதுன்னு உணர்றதில்லை. ஆனால் அழியா உயிரை நினைக்கிறது தான் கடவுளை நினைக்கிறது. உன்னுடைய உயிர் உன் உடல்ல இல்லைன்னா உன் உடல் நயா பைசாக்கு உதவாது. அதனால்தான் பாம்பாட்டி ரொம்ப அழகாக சொன்னார், ஊத்த குழியில் மண்ணெடுத்து உதிர புனலில் உண்டை சேர்த்து வாய்த்த குயவனா செய்யும் மண்ணு பாண்டம் வரைவோட்டுக்கு ஆகாது என்று ஆடு பாம்பே என்னார். பரிகாசமாய் கடித்த பாம்பு பல பேர் அறிய மெத்தை வீங்கி பரிகாரம் ஒரு மாது பாற்ற போது பையோடு கன்றது என்று ஆடு பாம்பேன்னாரு. இப்படிலாம் செய்த குழந்தை ஒரு நயா பைசா கூட உதவாதுடா. ஒரு பிளாஸ்டிக்கு குடங்கு அது இது உடஞ்சி போச்சுன்னா போட்டீங்கன்னா வேற பொருள் கொடுப்பான், இதே போய் வேற பொருளாக செய்வான். ஆனால் உன் உடல் பெருசுன்னு நினச்சிங்கிறிய, இது செத்துதுன்னா ஒரு பைசா கூட உதவாது. ஒரு ஆடு செத்தா தோலை உரிச்சு மா மோளம் கட்டுவான், ஒரு மாடு செத்தா மோளம் கட்டுவான், எல்லா பொருளும் உதவுது. நீ மட்டும்தான் எதுக்குமே உதவாதவன். ஆனால் உன்னை மட்டும்தான் உலகத்திலே உயர்ந்தவனா நினச்சின்னுக்கிற. ஆனால் உன் உடல் இல்லை, உள்ளகிற பொருள் உயர்ந்தது, அது உனக்கு புரியல அப்படின்ட்டான்.
சா
அதனால் கடவுள் எங்குமே என்ன நினச்சிக்கினே இருன்னு எப்பவுமே சொல்லலை. கடவுளுன்றது ஒன்று இல்லைன்னா நீ நினைப்புன்றது ஒன்று இருக்காது. அதனால் கடவுள் உனக்குள்ளதாங்கிறார், மனிதனுக்குள்ளதான் இருந்து இயக்குறாரு, ஏங்குறாரு. அதனால் நம்ம செயல்கள் நடக்குது. கடவுள் நம்மளை விட்டு வெளியே போனாருனாக்கா அங்கே ஏக்கம்ன்றது நின்று போயிடும். நம்ம அதோட மண்ணுக்கு தான் போயிடணும். அதனால் கடவுளை நினைங்க, உங்கள் உயிரை நினைங்க, அதான் கடவுள். அந்த உயிரை நினச்சிங்கன்னா உங்களுக்கு நிம்மதி கிடைக்கும். உடலை நினச்சிங்கன்னா துன்பம் கிடைக்கும். உங்களுக்கு எது வேணுமோ அதை நினச்சிக்கோங்க. சொல்லுங்க.
சுவாமி, இன்னைய காலகட்டத்தில் நமக்கு ரொம்ப ரொம்ப அவசியமாக தேவைப்படுறது நிம்மதி.
ம் ம் ம்
இதை தேடி தான் மனுஷங்க ஒவ்வொரு கோவிலுக்காக போய் சுற்றி அலையிறாங்க.
ம்
இது கிடைக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்?
நிம்மதின்றது இன்னைக்கு மனுஷனுக்கு கிடைக்கிறதே கிடையாதும்மா. ஆனால் ஒப்புக்கு தேடி நிற்கிறான், நிஜத்துக்கு தேடுறதில்லை. எனக்கு நிம்மதி இல்லைங்க, நிம்மதி இல்லைங்க, நிம்மதி இல்லைங்கன்னு மனுஷன் சுற்றி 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 கோயில் குளங்கள்லாம் சுற்றுறான், எங்கெங்கேயோ சுற்றி பார்க்குறான்.
ஆனால் நிம்மதி வந்து கோயிலில் விற்கல இல்லையா? அதனால அங்கே போனால் நிம்மதி கிடைக்காது. நிம்மதின்றது உன் மனசுக்குள்ளவே இருக்குது. அந்த நிம்மதியை நீ தேடினா நீ நிம்மதியாக இருக்கலாம். நிம்மதின்றது என்னன்னா, பற்று இல்லாமல் இருந்தீன்னா நீ நிம்மதியாக இருக்கலாம். எல்லாத்து மேலேயும் பற்றை வச்சீங்கன்னா நிம்மதியை இழந்துடுவேன். இப்போ ஒரு பதவி, ஒரு பதவியிலேயே நான் இருந்து பழக்கப்பட்டுட்டேன். இப்போ எனக்கு பதவி போச்சு. பதவி எப்போ போச்சோ அப்போவே என் நிம்மதி போச்சு. அப்போ எனக்கு என்ன வேணும்? நிம்மதி வேணும்னா பதவி வேணும். என்கிட்ட பணம் இருந்தது, பணம் இருக்கிற வரைக்கும் நான் நிம்மதியாக இருந்தேன். என்கிட்ட இருந்து பணம் போயிடுச்சு, நான் நிம்மதியை இழந்துட்டேன். அப்போது நிம்மதின்றதை வெளியே தேடுற வரைக்கும் அவனுக்கு கிடைக்காது. அவன் மனசுக்குள்ள தேடணும் நிம்மதி. நிம்மதி எது இருக்குது போதும் அப்படி நினச்சிட்டான்னா நிம்மதி. ஆனா உலகம் ஃபுல்லா தேடுறவனுக்கு நிம்மதி எப்பவுமே கிடைக்காதுமா.
சுவாமி, ஒரு சிலர் வீட்டுங்களில் நிறைய அசம்பாவிதங்கள் நடக்கும், அதனால அவங்களுக்கு மனக்கவலையாகவே இருக்கும். ஒரு ஜோசியர் வந்து சொல்றாரு, இந்த வாஸ்துக்கு இந்த விநாயகர் வச்சா நல்லது அப்படி இப்படின்னு.
சரி, ம்
அது வை வச்சாதான் சரியாகுமா, இல்லை அது நம்மளோட மனப்பிரமையா?
எனக்கு எங்கேயும் வச்சு சரியா இருந்தா தெரியலம்மா. உன் அதுக்கு தான் சொல்றது, உன் விதி என்னவோ. இப்போ எந்த விநாயகரும் வைக்காத குழப்பம் இல்லாத எத்தனை பேர் வாழறான் சொல்லு. அப்போ விநாயகர் அவங்க வீட்டில் போய் குழப்பம் இல்லாத இருன்னு சொல்லிட்டு வந்தாரா? இவங்க வீட்டில் ஒரு கல் எடுத்து போய் வச்சுட்டுன்னா அது குழப்பம் தீர்த்துருமா? குழப்பம்ன்றது உனக்குள்ளகுது. இந்த குழப்பம் ஏன் ஏற்படுது, எதுக்காக ஏற்படுது, அது காரணத்தை அறிஞ்சிட்டீங்கன்னா நிம் நிம்மதியாக இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம். பிள்ளையார் வந்து மதிசம் பண்ணி வைக்க மாட்டார். இது வந்து வாஸ்துன்ற பேர்ல அவன் பொழப்பு தொழில் பண்றான். இதுக்கு அடிமை நீ ஆயிட்ட. அதனால கொடுத்துட்டு வச்சுக்கோ ரெண்டு பிள்ளையார. அப்போ அது நிம்மதியாக இருந்தீங்கன்னா சந்தோஷம் தானே. பிள்ளையார் வந்தாரு சந்தோஷமாகறான்னா அந்த சந்தோஷம் நல்லா இருக்கும். ஏதாலும் உன் விதி என்னவோ அதுபடி தான் உன் வாழ்க்கை. அதை யாரும் தடுக்க முடியாது. இப்போ தானே சொன்னேன், என் பிள்ளைங்க இந்த மாதிரி என்ன வச்சுட்டு இருக்கிறாங்கன்ட்டு. இதுக்கு காரணம் என்ன? உன் விதி. இதே டாக்டருங்க எத்தனையோ பேர் தாய் தப்புனை விட்டுட்டு உட்காந்துக்கிறாங்க. அது அவங்க விதி. விதியை யாராலையும் மாற்றவே முடியாது இறைவனை தவிர.
சாமி, சித்தர்களை பார்க்கணுன்னா என்ன பண்ணணும்? அப்படி ஒரு வேளை காட்சி தந்தால் அந்த நேரம் நம்மளுக்கு எப்படி இருக்கும்? நான் என்ன பண்ணால் சித்தர்களை நான் பார்க்க முடியும்?
உங்கள் அம்மாவை கேட்டியா? முதல்ல உங்கள் அம்மா கிட்ட முடிவு பண்ணிட்டியா? வீட்டில் இருக்கணுமா, ஏமா சோறு போடணுமா வானாவா முடிவு பண்ணிக்கோ ஃபஸ்ட்டு. அப்புறமா இவன் சித்தமாகணுமா வானா வானா அவன் முடிவு பண்ணிட்டான். இவனுக்கு சோறு போடுறதுனால தான் இந்த மாதிரி நினப்பெல்லாம் வருது. பட்னி போட்டால் அப்படியெல்லாம் வராது.
சித்தனாகணும்னு யாரும் ஆசைப்பட்டு போக முடியாது சாமி. அப்படி போனால் யாரும் சித்தனாகவே முடியாது. புரியுதா? இலக்கு ஒன்று நிர்ணயித்து நான் அதுக்காக பயணம் பண்ணணும். பயணம் போகிற பாதையில் இறைவன் பார்த்து கொடுப்பான், சித்தனாகிறதா இல்லை சத்தனாகிறதான்னு அவன் முடிவு பண்ணுவான். இங்கே மனுஷ பிறவிக்குள்ளே இந்த கூட்டுக்குள்ளே நின்று நான் உறுதி பண்ணவே முடியாது. அதுக்கான தகுதியாக எனக்கு கிடையாது. அவன் முடிவு பண்ணுவான். உழைக்கிற உழைப்பு உண்மையாக இருந்தால் இது அதுக்கான தகுதி இருக்குதுன்னு அவன் அவன் சித்தனாக்குவான். சித்தனாக்கக்கூடிய ரசவாதம் இறைவனுக்கு மட்டும்தான் இருக்குது, குருவுக்கு மட்டும்தான் இருக்குது. அது நானாக முயற்சி பண்ணி அதை அடையறதுக்கு வாய்ப்பே கிடையாது. புரியுதா? அந்த மாதிரி கற்பனைலாம் பண்ணாத, அப்புறம் சோத்துக்கே உழ வச்சுருவாங்க.
சாமி, கண் தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, வாய் பேச முடியாதவங்க இந்த பாதைக்கு வந்தால் இந்த பாதை பலன் தருமா?
கண்டிப்பாக பலன் தரும் சாமி. ஏன்னா இங்கே வேலை கொடுக்க போகிறதில்ல. நாம் செய்யக்கூடிய பாடல்கள் கண்ணும் தேவையில்லை, காதும் தேவையில்லை, காலும் தேவையில்லை, கையும் தேவையில்லை. என்னப்பா தேவைன்னா மனம் தான் வேணும். அதுக்கு தான் ஐயா ஒரே ஒரு சொன்னார், உன் மனம்தான்ப்பா உன்னோட குரு. அந்த மனம் இருந்தால் காணாத காட்சியையும் காணுவோம். ஏன்னா இந்த கண் கொண்டு நம்ம எந்த காட்சியும் காண போதே இல்லை. புரியுதா? அந்த காட்சியை காணுறதுக்கு இந்த கண்ணுக்கு தகுதியும் இல்லை. அப்போ அவங்க கூடனா தான் கண்ணு இருந்தான்னா, இல்லைன்னா இல்லாமல் போனான்னா. புரியுதா? அதை கேட்கக்கூடிய சக்தி இந்த காதுக்கும் கிடையாது. புரியுதா? அப்போ உள்ள ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு தான் அந்த சக்தி இருக்குது. ஊனமுற்ற விஷயங்களுக்கு அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. கண்ணு இருந்தாலும் காது கேட்கலனாலும் அவங்களாலே உயர்ந்த நிலையை அடைய முடியும். அதுக்கு உடல் குறை ஒரு குறையே இல்லை சாமி. எல்லாருக்குமே இது சாத்தியம். ஒரே ஒரு தகுதி வேணும், மனம். மனசை பரிபூர்ணமாக அவங்ககிட்ட ஒப்படைக்கிற அந்த தகுதி, அந்த சாமர்த்தியம் இருந்தால் அவங்களாலையும் சித்தனாகலாம், முக்தனாகலாம் சாமி. புரியுதா? அவங்களாலையும் ஞானத்தை அடைய முடியும்.
சிறு வயதில் கணவனை இழந்தவர்கள் சாபமா இல்லை அவங்களுக்கு கணவனை இழக்கிறாங்க, ஒரு நல்லது இதுக்கு சேர்க்கறதில்ல.
சின்ன வயசுல ஆ ஆமாம், சாபம் தானே. யார் சாபம்னு சொல்லுவாங்கன்னா, ஒரு வீட்டில் மாமியார் மா எல்லாம் இருக்கிறாங்க. வீட்டுக்காரர் இறந்து புள்ள இறந்து போயிட்டான்னா மருமகளை பார்த்து நீ வந்த நேரம் எப்படி இருக்குது பார்த்தியான்னு மருமகளை சொல்லுவாங்க. அப்போ மாமியார் சொல்லுவாங்க சாபம்னு. புரியுதா? ஆனால் இது உண்மையிலே இது சாபமானா அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் இறைவன் மூச்சு காற்றை அளவெடுத்து வச்சிருக்கிறான். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அந்த அளவானது செலவழித்து போனால் ஒரு செகண்டு கூட நம்ம இந்த கூட்டில் இருக்க முடியாது. அப்போ கணவன் இறந்து போனதுக்கு பெண் ஒரு காரணமா அப்படின்னா அப்படி எந்த காரணமும் கிடையாது. ஆனால் சிலர் சொல்லுவாங்க, மாங்கல்ய தோஷம் இருக்குதுங்க, இதை பண்ணியிருந்தா சரியாக இருக்கும் அப்படின்லாம் யாரையும் யாரையும் காப்பாற்றவே முடியாது.
புரியுதுங்களா? அப்படியே அது ஒரு சாபமும் கிடையாது. யார் யார் வாழ்க்கையில் எதெல்லாம் அனுபவிக்கணும்னு இருக்குதோ அதை கண்டிப்பாக அனுபவிச்சே முடிக்கணும். அதுக்கு சின்ன வயசா பெரிய வயசா அப்படின்லாம் கிடையாது. அவனுக்கு கல்யாணமே பண்ணலனாலும் அவன் செத்து தான் போவான். புரியுதா? அதனால் கல்யாணன்றது ஒரு சாபக்கேடு கிடையாது, அது ஒரு வரம் தான். புரியுதா? எங்கேயோ இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து, ரெண்டு பேரும் நீ வளர்ந்த விதம் வேறு, அவங்க வளர்ந்த விதம் வேறு, ஆனால் ரெண்டு பேரும் வளர்ந்த விதமும் வேறையாக இருந்தாலும் ஒரு நோக்கத்துக்காக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து வாராங்களே, அது வரம் தானே. அப்போ இது இடையில கட் ஆகுதுன்னா அது யார் விதி விதிச்ச விதி. அவனுக்குன்னு இறைவன் முடிஞ்ச ஆயுசு முடிஞ்சு போனால் அவன் போயினே இருக்க வேண்டியதுதான். இதில் சாபத்துக்கு வேலையே இல்லை சாமி. புரியுதா? அந்த மாதிரி ஊரில் சொல்லின்னு இருப்பான், நம்மளாம் அதெல்லாம் சொல்ல வேணாம், அந்த சாபம் நமக்கு வந்துடும்.
சாமி, தமிழ் கடவுள் முருகன். தமிழ் கடவுள் வந்து முருகன். தமிழுக்கும் முருகனுக்கும் எனக்கு தொடர்பு.
தமிழ் கடவுள் முருகன். ஏன் தமிழ் கடவுள் முருகன் என்னப்பா அப்படின்னா, ஒரு காலத்தில் இந்த இந்தியா ஃபுல்லாகவே ஒரே ஒரு வழிபாடு தான் இருந்தது. எதுனா முருகனோட வழிபாடு மட்டும்தான். அது நாளடைவில் சுருங்கி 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 இன்றைக்கி தமிழ் இது வரைக்கும் வருது. ஏன்னா இந்தியான்னு ஒன்று இல்லாத போதே ஃபுல்லாகவே எல்லோரும் தமிழ் தான் பேசியிருந்தோம். வேறு பாஷை இங்கே உருவாகவே இல்லை. இங்கே கன்னியாகுமரியிலிருந்து காஷ்மீர் வரைக்கும் பேசின ஒரே பாஷை தமிழ் மட்டும்தான், வேறு பாஷை இல்லை. இது நாளடைவில் குறைஞ்சது தான் இது. ஏன்னா இறைவனோட பிள்ளை, இறைவனுக்கு இறைவனோட பிள்ளைன்னு ஏன் இறை இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் முருகன் பிறந்தானா? பிறந்தானா? இல்லை. யாருக்கு பிறந்தான் அப்படின்னா அவன் இறைவன் முருகன் மட்டும்தான் ஆண்மகன். ஏன்னா அவர் மட்டும்தான் ஆம்பளைக்கு பிறந்தவர், மற்ற எல்லாரும் ஒரு பெண்ணுக்கு பிறந்தாங்க. புரியுதா? அப்போது இறைவன்கிட்ட இந்த வந்த மொழி தான் தமிழ். அப்போ அவனுக்கு பிறந்ததுனால இவனையும் என்ன பண்ணுறாங்க, தமிழ் கடவுள் அப்படின்றாங்க. அதனால தான் முருகனை ஆறு தலைன்னு சொன்னாங்க. ஏன் சொன்னாங்கன்னா ஆறு ஆதாரமாக இருக்கிறான், அவங்ககிட்ட இருக்கிற மயில் அப்படின்னு ஏன் சொன்னாங்கன்னா உள்ளே இருக்கிற இந்த மூச்சு மயிலாகவும் இருக்குது, உள்ளே இருக்கிற நாதம் சேவலாக இருக்குது. இப்படி எல்லாம் அடையாளப்படுத்துனது யார்? முதல் முதலாக ஞானத்தையே உலகத்துக்கு சொன்னது யாருன்னா தமிழ்லேருந்து தான் வெளியே போச்சு, சமஸ்கிருதத்திலேருந்து போகலை. சமஸ்கிருதம் அப்புறம் வந்த மொழி தான், தமிழ்லேருந்து தான் இந்த ஞானமே வெளியே போகுது. அப்போது இந்த முருகன் என்னவே யாருன்னா தமிழ் கடவுள். ஏன்னா முருகன்னா அழகன், அழகன்னா ஞானம், அழகன்னா இந்த உருவம் அழகுன்னு சொல்லலை, ஞானம் தான் உலகத்தில் அழகு. அந்த ஞானம் வடிவானவன் முருகன். அதனால தான் அவன் கையில் வேலை கொடுத்துட்டாங்க. ஏன் சூளம் கொடுத்துருக்க வேண்டியது தானே, வேலை கொடுத்துட்டாங்க. ஏன்னா ஞானத்தோட வடிவம் அப்படி தான் இருக்கணும், நீளமாகவும் இருக்கணும், ஆழமாகவும் இருக்கணும், அகலமாகவும் இருக்கணும்னு சொன்னது காரணம் என்னன்னா இறைவன் என்னாலே தமிழ் வடிவம். அதனால தான் அகாரம் உகாரம்னுவாங்க. வேறு எதனா தம் பாஷையில் எதனா சொல்லிடுறாங்களா? எந்த பாஷையில் போனாலும் இந்த மூச்சை என்ன சொல்லுவாங்க, அகாரம் உகாரம் தான் சொல்லுவாங்க. தமிழில் தான் வந்தாகணும்.
எல்லா இடத்துலையும் அதான் சொல்லி ஆகணும், வேற மாற்றமே கிடையாது சாமி. புரியுதா? இந்த அகார உகாரத்தை சொன்ன ஒரு மொழியே தமிழ் தான். அப்போ ஞானத்தை அடையணும்னா எல்லாரும் எங்கே போனோம்னா முருகன்கிட்ட தான் போய் ஆகணும். அப்புறம் தான் முருகன் தான் சிவன்கிட்ட கொண்டு போய் விடுவான் நம்மளை. புரியுதா? அதனால தான் தமிழ் கடவுள் முருகன் தான். தமிழர்கள்லாம் கும்பிட்றதுனால அவன் தமிழ் கடவுள் இல்லை, அவன் தான் தமிழ், அவன் தான் ஞானம். அதனால தான் ஞானம்னாலே தமிழ் தான். வேறு பாஷையில் போய் இங்கே இருக்கிற ஞானத்தை கற்றுக்கவே முடியாது. அதுதான்.
ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. அருளைத்தா நின் அருளைத்தா வளத்தைத்தா உடல் நலத்தைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. வரத்தைத்தா நல்லறத்தைத்தா திறத்தைத்தா நெஞ்சுரத்தைத்தா. அறிவைத்தா மன தெளிவைத்தா மகிழ்வைத்தா நல் மனதைத்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா. ஆனந்தாயம் ஆனந்தா பிரம்மஸ்ரீ நித்யானந்தா.